Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மீல்மேக்கர் ஃப்ரை ஒன்று பார்க்கலாங்க. இது நான்வெஜ் டேஸ்ட்டை விட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீல்மேக்கர் ஃப்ரை வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். குறைஞ்ச நேரம் தான் ஆகும், அதிக நேரம் எடுக்காது. எப்பொழுதும் செய்கிற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி, பூரி, ரைஸ் மூணுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரச சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். நான்வெஜ் சுவையை விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீல்மேக்கர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கங்க. தண்ணி நிச்சயமாக கொதிக்க வச்சுருக்கணுங்க, சூடு மட்டும் பண்ணனா பத்தாது. மீல்மேக்கர் முழுகிற அளவுக்கு இந்த தண்ணியை நல்லா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற விட்டுருங்க. சுடுதண்ணியில் நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது சோக்காயிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் எதுவும் பிழியாமல் தண்ணி ம வடிகட்டிட்டு மட்டும் வந்துடலாம். இப்போ தண்ணி வடிகட்டியாச்சு. இதில் வந்து நார்மல் வாட்டர் இதில் சேர்த்துக்கங்க. இப்போது நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு இதை நல்லா அலசிட்டு தண்ணி எதுவும் பிழியாமல் இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது நிச்சயமாக வந்து தண்ணி பிழியக்கூடாதுங்க, பிழியாமல் தான் இது செய்யணும். இல்லைன்னா இந்த டிஷ் வந்து ரொம்ப ட்ரையாக ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இல்லை முழுசாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்து செஞ்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் கையால் தான் ரெண்டாக அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். இது கத்தி கூட தேவையில்ல, நல்லா சோக்காக இருக்கிறதுனால இது கையாலே பிரித்தா வந்துடும். இது இப்போ தனியாக இருக்கட்டும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் வந்து சிக்கன் மசாலா, பெப்பர் இது ரெண்டுமே சேர்த்து கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்கிற மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுட்டு இது ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயிலேயே இந்த மீல் மேக்கர் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா அந்த மசாலா எண்ணெய் கூட மீல் மேக்கர் நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் நாலு சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
தோலோட பூண்டு ஒரு பத்து பல் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸ் பூண்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் நாலு இல்லைன்னா அஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி மீல்மேக்கர் வந்து சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் ஜூஸியாக இருக்கும் அந்த மீல்மேக்கர் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். இதில் வந்து இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.